ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. 20-4-2024 அருமையான சனிக்கிழமை, குரோதி வருடம் சித்திரை மாதம் 7ஆம் நாள் சனிக்கிழமை காலையில் நீங்கள் போய் எம்பெருமான் பெருமாளை வணங்கிட்டு வாங்க, ரங்கநாதரை வணங்குங்க. சனிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் பெருமாளை வணங்குவது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்மையை கொடுக்கும். ஏன்னா துவாதசி திதியும் ஒன்றாக இருக்கிறது. துளசி மாலை கட்டி போட்டு சனிக்கிழமை அன்னைக்கு போய் பெருமாளை வணங்கிட்டு வாங்க. கோயிலுக்கு போனீங்கன்னாவே உங்களுடைய நிறைய மனமாற்றம் ஏற்படும். நம்ம வந்து நிறைய கோயிலுக்கே போகிறதில்ல. நம்ம டைம் கிடைக்கும்போது எப்போவாவது ஒரு முறை நமக்கு நேரம் கிடைச்சா இறைவனை போய் பார்க்குறோம். அப்படி இல்லை சாமி, நம் வாழ்க்கையில் எப்போதாவது போய் சந்திப்பவன் அல்ல இறைவன். நம் வாழ்க்கையின் ஒரு பங்கு இறைவன், எல்லாமே அவன்தான். நீங்கள் வந்து சாப்பாட்டில் உணவில் உப்பு சேர்ப்பது போல் இறைவன். நீங்கள் உப்பு இல்லாமல் அந்த உணவை சாப்பிடவே முடியாது. இறைவன் இல்லாத ஒரு வாழ்க்கையை உங்களால் வாழவே முடியாது. இறைவன் உங்களுக்கு நன்மையாக பல விஷயங்களை செய்ய வேண்டுமெனில் நீங்கள் இறைவனை வழிபடுங்கள். சிக்கனை பிடியுங்கள். போய் இறைவனை போய் நீங்கள் கடமைக்கு வணங்காதீர்கள். கடமைக்கு வணங்கன்னா கோயிலுக்கே போகாதீங்க. நீங்கள் கோயிலுக்கு போய் நின்ன உடனே நீங்களே அப்படியே அவனாக மாறிடணும். அவ்வளோதான் விஷயம். நீங்கள் வந்து இந்த உலகளந்த பெருமாள் போய் சாமி கும்பிட்றா ரொம்ப ரொம்ப சிறப்பு. ரொம்ப நாள் வந்து எனக்கு வந்து பணமே வரலை அப்படின்னா ஓங்கி உலகளந்த உத்தமன் தாழ் வாழ்க. அதான் ஓங்கி உலகளந்த உத்தமன் தாழ் வாழ்க. பெருமாளை போய் சாமி கும்பிட்டுவாங்க, வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் நிறைய நல்ல விஷயங்களை உங்களுக்காக செய்வார் பெருமாள். இனிப்புகள் வாங்கிட்டு போய் பெருமாளை வணங்கிட்டு வாங்க, மிக மிக சிறப்பாக இருக்கும். மதியம் 1 to 2 சனி ஓரை வருகிறது. அந்த நேரத்தில் 2 கண் இல்லாதவர்கள், 2 கை இல்லாதவர்கள், 2 கால் இல்லாதவர்கள் யாரேனும் கிடைத்தார்கள் என்றால் அவர்கள் சனி பகவானின் அம்சம். அவர்களுக்கு உணவு கொடுங்கள், சனி பகவான் உங்களை வாழ்த்துவார். துப்புரவு தொழிலாளர்களுக்கு உணவு வாங்கி கொடுங்க. 108 எள்ளுருண்டை தானமாக கொடுங்கள். சனிக்கிழமை அன்னைக்கு தொழிலில் சிறப்பாக இருப்பதற்கு ஒரு சூட்சமமான ஒரு பரிகாரம் ஒன்று பண்ணுங்க. உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய காவல் தெய்வம் ஐயனார், பாண்டி முனீஸ்வரர், கருப்புராயன், கருப்புசாமி. நீங்கள் வந்து காவல் தெய்வம்னா எது சாமி காவல் தெய்வம்னு உடனே கீழே போய் கமெண்ட் பண்ணக்கூடாது. எல்லையில் காவலாக இருக்கக்கூடிய மாரியம்மன், காளியம்மன், நீலியம்மன், செல்லியம்மன் இவர்கள் எல்லாமே காவல் தெய்வம்தான். உங்களுடைய தோட்டத்தில் இருக்குது, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குது, கருப்புசாமி இருக்கார், ஐயனார் இருக்கார், பாண்டீஸ்வரர் இருக்கார், முனீஸ்வரர் இருக்கார், நீங்கள் பாடிகாட் முனீஸ்வரர் இருக்கார். யாருக்கு வேணுமானாலும் போய் சுடலை மாடன், சுடலை மகாராஜா இந்த மாதிரி காக்கும் தெய்வங்கள், கையில் ஆயுதம் வைத்திருக்கக்கூடிய உக்கிர தெய்வங்களுக்கு 108 எலுமிச்சம்பழ மாலை அப்படியே கோர்த்து கொண்டு அவங்களுக்கு போட்டு வணங்கிட்டு வந்தீங்கன்னா தொழில் சிறப்பாக இருக்கும். தொழிலாளர்கள் அமையவில்லை அப்படின்னாலும் சரி, தொழில் சிறப்பாக இல்லை அப்படின்னாலும் சரி, சில சூழ்நிலைகளை என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நல்ல வாய்ப்புகள் வருகிறது, பக்கத்தில் வந்து கை நழுவி போகிறது அப்படின்னா நீங்கள் போய் 108 எலுமிச்சம்பழம் மாலை வாங்கிட்டு போய் அப்படியே போட்டு மாசாணியம்மனுக்கெல்லாம் போடலாம். கோயம்புத்தூர் சைடில் இருக்கிறவங்களாம் பொள்ளாச்சி மாசாணியம்மனுக்கு போய் போட்டுவாங்க. அதே போல் திருச்சி பக்கத்தில் இருக்கிறவங்க நீலியம்மன் செல்லியம்மன், பெரம்பலூர் தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் மெடிக்கல் காலேஜ் பக்கத்தில் நீலியம்மன் செல்லியம்மன் இருக்காங்க, அவங்களுக்கு போய் போட்டுவாங்க. சென்னையில் இருக்கக்கூடியவங்க பாடிகாட் முனீஸ்வரர் இருக்கிறார், அவருக்கு போய் போடுங்க. சேலம் மாவட்டத்தில் சேலம் தருமபுரி மாவட்டங்களில் இருக்கிறவங்க மேச்சேரி வனபத்திரகாளிக்கு போடுங்க. குன்னூர் ஊட்டி மேட்டுப்பாளையத்தில் இருக்கிறவங்க அங்கே இருக்கிற மேட்டுப்பாளையம் பத்திரகாளி அம்மனுக்கு போய் போட்டுவாங்க. பெரிய கோயிலுக்கு தான் போகணுமா சாமி அப்படின்னா இல்லை, சின்ன கோயிலுக்கு போனாலும் சரி. திருப்பூரில் இருக்கிறவங்க திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் காளியம்மன் இருக்காங்க, ரொம்ப பவரான காளியம்மன். நீங்கள் வந்து எதிர்பார்க்க முடியாத சக்தி அந்த அம்மா. நீங்கள் வந்து பத்ரகாளியம்மன் நம்ம திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு போங்க. இங்கே சென்னையில் இருக்கிறவங்க காளிகாம்பாள் கோயிலுக்கு போங்க. இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு தொழில் அமையல, பக்கத்தில் வந்து போகிறது, தொழில் சிறப்பாக இல்லை, தொழிலாளர்கள் சிறப்பாக இல்லை, தொழிலாளர்களால் நான் மகிழ்ச்சியாக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக போய் சனிக்கிழமை 108 எலுமிச்சம்பழம் மாலை போட்டு நல்ல சாஷ்டாங்க பிரணாமம் சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்லி திருவள்ளத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க. சாஷ்டாங்கமாக அப்படி விழுந்து வணங்கிட்டு வாங்க, அம்மா காப்பாற்றிருமா அப்படின்னு சொல்லிட்டு சனி பகவான் உங்களை காப்பாற்றி விடுவார். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். நாள் முழுவதுமே வளர்புறை துவாதசி திதி இருக்கிறது. மாலை 3:50 வரை பூரம் நட்சத்திரம், அதன் பின்பு உத்திரம் நட்சத்திரம். பூரம் நட்சத்திரத்திற்கு வைநாசிகம் மிருகசீரிசம், உத்திரத்துக்கு வைநாசிகம் திருவாதிரை நட்சத்திரம். அதிகாலை 2:47 வரை விருத்தி நாமயோகம் நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு துருவம் நாமயோகம். துருவம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மூலம் யோகாதிபதி கேது, அவயோக நட்சத்திரம் திருவாதிரை, அவயோகி ராகு. காலை 11:29 வரை பவகரணம், அதன் பின்பு பாலவகரணம். பவகரணம் செவ்வாய், பாலவகரணம் ராகு. வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். வல்லூர் இன்று படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், இறைவனை வழிபடுங்கள். முக்கியமான வேலைகள் முக்கியமாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தால் படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். ஸோ அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய நாட்களில் பார்த்துக்கலாம். அன்றாட செய்யக்கூடிய வேலையை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்கள் கடமைகளை செய்வதற்கு உங்களுக்கு எந்த விதமான தடையும் இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுடைய பறவை அரசு வேலையில் இருக்கிறது. 100% வெற்றி. எடுக்கக்கூடிய காரியம் ரொம்ப அருமையாக வெற்றி பெறும். காலையில் ரொம்ப ஒரு அருமையான வேலையில் துவங்கியிருக்கு.
அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் அடுத்ததாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த ஜாமத்திலேயே திட்டமிடுங்கள். இரண்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் உங்களுக்கு 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி பெறும். முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் உட்காந்து பிளான் பண்ணுங்கள். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் இதில் நம்ம போய் முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை செய்ய வேண்டாம். ஏன்னா பறவை வந்து துயில் இருக்கும்போது பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொடுக்காது. ஏதேனும் முக்கியமான காரியங்கள் இருந்தால் நீங்கள் விடுந்த பின்பு பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் 2 ஜாமங்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறைவனை வழிபட்டுவிட்டு இந்த நாளை துவங்குங்கள். மூன்றாம் ஜாமம் ஊன் உங்களுக்கு 75% வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கிறது. உங்களுக்கு இந்த அருமையான மாலை வேலை உங்களுக்கு அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலை ஏதேனும் இருந்தால் இதில் துவங்குங்க. ஏன்னா இந்த அரசு வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாலை வேலை தான் வருது. திரும்ப பார்த்தீங்கன்னா இரவு நள்ளிரவு நேரத்துக்கு போயிடுது. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப பெட்டர். ஆறாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் நடை பிரம்ம முகூர்த்தம் 50% மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் முக்கியமாக செஞ்சே ஆகணும்னு இருந்தால் இந்த வேலையில் செய்யலாம். சிறப்பான வேலை வேண்டுமெனில் பிறகு பார்த்து கொள்ளலாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. இந்த மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு இறைவன் கொடுத்த பொன்னான நேரம் இது. 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கிறது. 100% காரிய வெற்றி. அரசு வேலை செய்ய இருக்கிறது. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் முன்னாடியே இந்த வேலையிலே துவங்கிருங்க. நான் ஏர்லி மார்னிங் கிளம்பி போகணும், இல்லை இந்த நேரத்தில் நம்ம கிளம்பி போனோம், 1 மணி நேரம் முன்பாகவே நீங்கள் கிளம்பி போனாலும் பரவாயில்ல.
ஆனால் நீங்கள் போகக்கூடிய காரியம் வெற்றி அடையணும், சிறப்பாக செல்லணும் அப்படிங்கிறதான் இதில் விஷயமே. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பட்சி மயில். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. அதன் பிறகு வரக்கூடிய 3 ஜாமங்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. காலையில் உங்களுக்கு 3 ஜாமம் மிக சிறப்பாகவே இருக்கிறது. அதனால் இந்த நேரத்தை பொன்னான வேலையை பயன்படுத்துங்கள். நான்காம் ஜாமம் துயில், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் இந்த நேரத்தில் துவங்குவது மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். இது வரைக்கும் சனிக்கிழமைக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். அதே போல் பஞ்சாங்கத்தையும் பார்த்தோம். வாங்க, ஞாயிற்றுக்கிழமை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.
ஓம் நம சிவாய.